Hi friends, TNPSC group 4 group 2 2A prelims இதற்காக பொது தமிழ் மாற்றப்பட்ட சிலபஸின்படி கலைச்சொற்கள் பகுதியிலிருந்து நண்பர்களே 10 கேள்விகள் வந்து கேட்கிறார்கள். நம்ம வந்து இந்த வீடியோவில் முதல் வீடியோவாக ஆறாம் வகுப்பு 3 பருவ தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்தும் கலைச்சொற்களை வந்து தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு வகுப்பிற்கும் கலைச்சொற்கள் வீடியோக்கள் வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தோம்னா நம்ம கலைச்சொற்கள் பகுதியை வந்து ஒரே அடியாக பார்த்தோம்னா நமக்கு வந்து மூளையில் வந்து குழம்புவதற்கு வாய்ப்புள்ளது. நம்ம தனித்தனியாக கொஞ்ச நேரம் பார்க்கும்போது அது வந்து நமக்கு கவனச்சிதறல் ஏற்படாமல் நமக்கு மனசில் பதியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் வந்து கலைச்சொற்கள் வீடியோக்களை வந்து தனித்தனியாக பார்க்குறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வலஞ்சுழி. வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ். நண்பர்களே, தேர்வில் வந்து கிளாக் வைஸ் என்பதற்கான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துட்டு அதற்கு ஆப்ஷன்களாக கடிகார சுற்று, கடிகார எதிர்ச்சுற்று, இடஞ்சுழி, வலஞ்சுழி அப்படின்னு ஆன்சர் கொடுப்பாங்க. ஆனால் கிளாக் வைஸ் அப்படின்னா கடிகார சுற்றும் சரிதான். ஆனால் சரியான கலைச்சொல் வந்து வலஞ்சுழி என்பதே தமிழ் கலைச்சொல்லாகும். அதனால் நம்ம வந்து வலஞ்சுழி அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். இப்போ அதே மாதிரி ரைட் சைடு பாருங்கள், இடஞ்சுழி. இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். அடுத்தது கீழே பாருங்கள், இணையம் அப்படின்னா இன்டர்நெட். இன்டர்நெட் அப்படின்னா இணையம். அடுத்தது குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச். தேடு பொறி அப்படின்னா பொறி அப்படின்னா என்ஜின். பொறியியல் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, பொறியியல் அப்படின்னா என்ஜினியரிங். தேடு பொறி அப்படின்னா சர்ச் என்ஜின். அடுத்தது தொடுதிரை. தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன், அதாவது தொடுன்னு டச், திரைன்னா ஸ்க்ரீன். அடுத்தது முகநூல், ஃபேஸ்புக், இது நமக்கு தெரியும். செயலின்னா ஆப், அதாவது அப்ளிகேஷன் என்பதன் சுருக்கம் தான் ஆப், செயலி. அடுத்தது வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். வாட்ஸ்அப்னா புலனம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். இப்போது அடுத்தது 6th standard second யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், கான்டினென்ட்னா கண்டம். கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை. நண்பர்களே, கிளைமேட் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துட்டு தட்பவெப்பநிலை, வானிலை, காலநிலை இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுப்பாங்க. சரியான விடை வந்து தட்பவெப்பநிலை அப்படின்னு எழுதணும். வெதர் அப்படின்னா வானிலை. வலசை அப்படின்னா மைக்ரேஷன். நம்ம இந்த வார்த்தையை வந்து சிலபஸில் பார்த்துருப்போம். இப்போ அடுத்தது புகலிடம் அப்படின்னா சாங்சுவரி. சாங்சுவரினா நண்பர்களே சரணாலயம் அப்படின்னு பொருள் இருக்குது. ஆனால் சரணாலயம் வந்து வடமொழி சொல். புகலிடம் அப்படிங்கிறது சரியான தமிழ் சொல். நண்பர்களே, சாங்சுவரின்னு கொடுத்துட்டு இதற்கு சரியான கலைச்சொல் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கான ஆப்ஷன்கள் என்ன கொடுப்பாங்கன்னா புகலிடம், வனவிலங்கு காப்பகம், சரணாலயம், அப்புறம் தேசிய பூங்கான்னு இந்த மாதிரி கேட்பதற்கு வாய்ப்புள்ளது. புகலிடம் தான் சரியானது. இப்போ அடுத்தது புவியீர்ப்பு புலம். புலம் அப்படின்னா ஃபீல்டு. நம்ம புவியீர்ப்பு விசையை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிம்போம். அதாவது விசைனா ஃபோர்ஸ், புவியீர்ப்புனா கிராவிடேஷனல். நண்பர்களே, புவியீர்ப்பு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எர்த் கிராவிடேஷனல் நம்ம வந்து தவறாக நினச்சக்கூடாது. புவியீர்ப்பு அப்படின்னா கிராவிடேஷனல், புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகே.
இப்போது மூன்றாவது யூனிட்டுக்கான கலைச்சொற்களை பார்த்துருவோம். செயற்கை நுண்ணறிவு, இது நம்மளுக்கே தெரியும். செயற்கைனா ஆர்டிஃபிஷியல், நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மீத்திறன் கணினி, அதாவது சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படி தான் மீத்திறன் கணினி அப்படிங்கிறாங்க. செயற்கைக்கோள்னா சேட்டலைட். நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தோம் பார்த்தீங்களா, நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். இப்போ அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். Welcome அப்படின்னா நல்வரவு. Welcome அப்படின்னா வாங்கன்னு அர்த்தம் இல்லை, நல்வரவுன்னு அர்த்தம். இரண்டாவது ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள். மூன்றாவது சிப்ஸ் அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் அல்ல நண்பர்களே, சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். அதாவது கம்ப்யூட்டரில், லேப்டாப், அப்புறம் செல்ஃபோனில் எல்லாம் ப்ராசஸர்ஸை பயன்படுத்தி பார்த்தீங்களா, அதை தான் சிப்ஸ் அப்படிம்பாங்க. நான்காவது பாருங்கள், ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை. திருப்பூர் வந்து ஆயத்த ஆடை உற்பத்தியில் வந்து முன்னணி வகிக்குது அப்படிம்பாங்க. இப்போ அடுத்தது ஐந்தாவது பார்ப்போம். மேக்கப் அப்படின்னா ஒப்பனை. அடுத்தது டிஃபன் அப்படின்னா காலை உணவு, அது தவறு. டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி, அதாவது சிறு உணவு டிஃபன். டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. இப்போது அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூல். அப்போ உயர்நிலை பள்ளினா என்ன வரும்? ஹை ஸ்கூல், அதை தான் உயர்நிலை பள்ளி. நூலகம் அப்படின்னா லைப்ரரி. மின் படிக்கட்டு அப்படின்னு எஸ்கலேட்டர். மின் தூக்கினா லிஃப்ட். நம்ம வந்து மின் படிக்கட்டையும் மின் தூக்கியும் குழப்பிக்கொள்ளக்கூடாது. தூக்கி அப்படின்னா லிஃப்ட் நண்பர்களே, மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் படிக்கட்டுன்னு எஸ்கலேட்டர். இப்போ மின் அஞ்சல் இமெயில், அதாவது எலக்ட்ரானிக் மெயில் அப்படிம்பாங்க, அதுதான் மின். எலக்ட்ரானிக்னா மின் தான் மின்னஞ்சல். குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், சிடி. சிடி நமக்கு தெரியும் பார்த்தீங்களா, அதுதான் குறுந்தகடு. மின் நூலகம் எலக்ட்ரானிக் லைப்ரரி, இ லைப்ரரி ஆகும். அடுத்தது மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். மேகசின் அப்படின்னா நண்பர்களே நம்ம வந்து மாத இதழ் அல்லது வார இதழ்னு நினச்சக்கூடாது. மேகசின் அப்படின்னா பொதுவாக இதழ்கள் என்று அர்த்தம், அதாவது பத்திரிகைகள். இப்போது அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்களை பார்ப்போம். கமாடிட்டி அப்படின்னா பண்டம். பண்டம் அப்படின்னா கமாடிட்டி, பண்டமாற்று முறை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த கமாடிட்டி. அடுத்தது கடற்பயணம் அப்படின்னா வாயேஜ். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். இங்கே பாருங்கள் லெஃப்ட் சைடு பயண படகுகள் அப்படின்னா ஃபெர்ரிஸ். ஃபெர்ரிஸ் அப்படின்னா பயண படகுகள். அடுத்தது தொழில் முனைவோர் அப்படின்னா என்டர்பிரனர். என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். ஹெரிட்டேஜ் சிட்டி கேள்விப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, தஞ்சாவூர் அப்புறம் டெல்லி, இதெல்லாம் வந்து ஹெரிட்டேஜ் சிட்டிஸ், பாரம்பரிய நகரங்கள்.
அடுத்தது கலப்படம். கலப்படம் அப்படின்னா அடல்டரேஷன். அடல்டரேஷன் அப்படின்னா கலப்படம். நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர். கஸ்டமர் அப்படின்னா நண்பர்களே நுகர்வோர் கிடையாது. கஸ்டமர் அப்படின்னா வாடிக்கையாளர். நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர், வாடிக்கையாளர் அப்படின்னா கஸ்டமர். அடுத்தது வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட். தொழில் முனைவோரையும் வணிகரையும் நம்ம குழப்பிக்கொள்ளக்கூடாது. தொழில் முனைவோர்னா என்டர்பிரனர், வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட். ஓகே, இப்போ அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிசம். பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. பேட்ரியாட்டிசம் அப்படின்னு வார்த்தையை கொடுத்த நண்பர்களே நாட்டுப்பற்றுவா, தேசப்பற்றா அல்லது மொழிப்பற்றான்னு கேள்வி கேட்பாங்க. தேசப்பற்று என்பது சரியானதாக இருந்தாலும் சரியான தமிழ் கலைச்சொல் வந்து நாட்டுப்பற்று. தேசம் அப்படிங்கிறது வந்து நண்பர்களே வடமொழி சொல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர் நமக்கு தெரியும். கலைக்கூடம், ஆர்ட் கேலரி. ஆர்ட் கேலரி வந்து நம்ம கேலரின்னு ஒன்று படங்கள் அப்படின்னு நினச்சக்கூடாது. ஆர்ட் கேலரினா இப்போ கலை படம்னு தவறாக எழுதிடக்கூடாது. ஆர்ட் கேலரினா கலைக்கூடம். ஓகே, அடுத்தது மெய்யுணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அதாவது நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய் உணர்வு. ஓகே, இப்போ அடுத்தது போவோம். அறக்கட்டளை அப்படின்னா ட்ரஸ்ட். ட்ரஸ்ட் அப்படின்னா நம்பிக்கை, நம்பகத்தன்மை அப்படின்னு நம்ம எழுதிடக்கூடாது. அறக்கட்டளை, ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை. அடுத்தது தன்னார்வலர், வாலண்டியர். வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர் என்று பொருள். இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னா ஜூனியர் ரெட் கிராஸ். ஜூனியர் அப்படின்னா இளம் என்று பொருள். செஞ்சிலுவை அப்படின்னா சிவப்பு சிலுவை, அதாவது ரெட் கிராஸ் என்று அர்த்தம். வெறும் செஞ்சிலுவை சங்கம்னா வெறும் ரெட் கிராஸ் மட்டும் எழுதலாம். இப்போ அடுத்தது சாரண சாரணியர், அதாவது ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். அஞ்சாவது சமூக பணியாளர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர். இப்போது அடுத்த யூனிட்டுக்கான கலைச்சொற்கள். மனிதநேயம் அப்படின்னா ஹியூமனிட்டி. கருணை அப்படின்னா மெர்சி. நம்ம மெர்சி அப்படிங்கிறத இரக்கம்னு எழுதக்கூடாது. சரியான தமிழ் கலைச்சொல் வந்து கருணை தான். அடுத்தது வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசுக்கு நோபல் பிரைஸ் என்று பொருள். இப்போ சரக்குந்துன்னா லாரி, அதாவது லாரி அப்படின்னா சரக்குன்று உந்து என்று பொருள். இப்போது கார் அப்படின்னா என்ன பொருள் வரும்? கார் அப்படின்னா மகிழுந்து, பஸ் அப்படின்னா பேருந்து, மினி பஸ் அப்படின்னா சிற்றுந்து என்று பொருள். சரி நண்பர்களே, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.